நீதிபதிகள்லாம் சங்கிகளாக இருக்காங்களா, இல்லை சங்கிகளெல்லாம் நீதிபதியாக இருக்காங்களான்னு கேட்டால் ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான ஆன்சர் தான் இங்கே இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இந்த நீதிபதிகளோட செயல்பாடுகள் தற்காலிகமாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்கும்போது அது இந்த சமூகத்துக்கும் இந்த மனித குலத்துக்கும் எதிரான அடிப்படையில் தான் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இவர்களோட செயல்பாடு குறித்து வீடியோவில் போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இந்த நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா சட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து அவங்களோட தீர்ப்புகள் இருக்கணும். ஆனால் அவங்க வந்து தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லி சட்டமே அவங்களுக்கு நெறிமுறைகள் வகுத்து கொடுத்துருக்கு. ஆனால் அவங்களோட தீர்ப்புகள்லாம் பார்த்திங்கன்னா ஆனால் சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே மேற்கு வங்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த அபிஜித் கங்கோபாத்யாயா அப்படிங்கிற ஒரு நீதிபதி தன்னுடைய நீதிபதி பதவியை வந்து ரிசைன் பண்ணிட்டு போய் பிஜேபியில் சேர்ந்து அங்கே எம்பியாக நிற்கிறாரு. அப்படி நிற்கக்கூடிய அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த தேர்தல் பரப்புரையில் பேசும்போது அங்கே மேற்கு வங்க முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியை அவ்வளோ இழிவாக பேசுகிறாரு. நீ லிப்ஸ்டிக் போட்டிருக்க, உனக்கு உன்னோட ரேட் எவ்வளவு, 10 லட்சம் தானே அப்படின்னு சொல்லி அசிங்கமாக பேசக்கூடிய ஒரு பேச்சை அவர் பேசுகிறாரு. அப்போது இவருடைய காலகட்டத்தில் அந்த நீதிமன்றத்துக்கு வந்த பெண்கள் குறித்த வழக்குகளை எந்த அடிப்படையில் அவர் பார்த்துருப்பார், அவங்கள எப்படி நடத்தியிருப்பார், அவங்களுக்கான தீர்ப்புகள் எப்படி அந்த பெண்களுக்கு ஆதரவாக கொடுத்துருப்பார் அப்படின்னு தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதே மேற்கு வங்கத்தில் பார்த்திங்கன்னா சித்தரஞ்சன் தாஸ் அப்படிங்கிற ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி தான். அவர் தன்னுடைய பதவிக்காலம் முடிஞ்சு என்ன பண்ணாருன்னா அந்த பிரிவு உபச்சார விழாவில் பேசும்போது நான் ஒரு ஆர்எஸ்எஸ் பற்றாளன், நான் ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுக்காக மிகப்பெரிய அளவில் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ இவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் சொல்கிறாரு அப்படிங்கும்போது இவருடைய தீர்ப்புகள் அந்த சமூகத்துக்கு, அந்த ஜனநாயக சமூகத்துக்கு ஆதரவு அடிப்படையில் இவர் தீர்ப்பு கொடுத்துருப்பாரான்னு தான் கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக அது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறி தான் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஜிஆர் சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புகள்லாம் வழங்கக்கூடிய ஒரு நீதிபதி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த பார்ப்பனர்களை சாப்பிட்டு போட்ட எச்சில் இலையில் இங்கே இருக்கக்கூடிய சூத்திரர்களும் பஞ்சமர்களும் படுத்து உருண்டு அவங்க அங்க பிரதர்சனம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆன்மீக பலமும் ஆன்ம பலமும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பழைய நடைமுறைகள் இருந்துச்சு. அது தடை செய்யப்பட்டுருச்சு. ஆனால் அது வந்து அவங்களோட தனி மனித சுதந்திரம், மத சுதந்திரம் அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கு அதை வந்து அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. அப்படின்னா இந்த நீதிபதிகள் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்காங்க, இவங்க யாருக்காக வேலை பார்க்குறாங்க? சட்டத்துக்கு புறம்பாக மனுநீதி அடிப்படையில் இவங்களுடைய தீர்ப்புகள் இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து பிற்போக்குவாத சக்திகளுக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த நீதிபதிகள் செய்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி இயக்கங்களும் சமூக நீதி அரசும் இந்த நீதிபதிகளோட தீர்ப்பை மறு ஆய்வு செஞ்சு அதை மேல்முறையீடு செஞ்சு அவங்களுடைய தீர்ப்பு தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு வேலையை செய்யணும். அதனால் இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி அரசு பெரியார் மண்ணில் மிகப்பெரிய அளவில் சமூக நீதியை பறைசாற்றக்கூடிய இந்த mkstalin அவர்களுடைய அரசு இதுக்கு எதிராக வழக்கு தொடுத்து அதுக்கு நல்ல தீர்வு வாங்கணும் அப்படின்னு சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.